இன்றைக்கி தேதிங்க பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ தேங்காய் பருப்பு ஏலத்துக்கு வந்துச்சு, என்ன விலைக்கு விற்பனையாச்சு, மொத்த வர்த்தகம் எவ்வளோ அப்படிங்கிற தகவலை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடிங்க நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து நட்டு பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி கொப்பரை நீங்கள் யார் வாங்குறனாலும் சரி விற்கிறனாலும் சரிங்க, விற்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கொப்பரை கொண்டு வந்து ஏலத்தில் வச்சா தான் உங்களுடைய பருப்புக்கு வந்து விலை நிலவரம் தெரியுங்க. அதே மாதிரி வாங்கணுங்கிறவங்க நேரில் வந்து கொப்பரையை பார்த்து விலை குறித்து வாங்குங்க. நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தெல்லாம் வந்து விலை குறிக்க முடியாதுங்க, விலையை நிர்ணயம் பண்ண முடியாதுங்க. அதே மாதிரி விற்கிறவங்களும் சரிங்க, வாங்குறவங்களும் சரிங்க. நீங்கள் கொண்டு வந்து விற்கணுன்னா பொருளை கொண்டாந்து வைங்க, வாங்கணும்னா நேரில் வந்து ஏலத்தில் வாங்கலாமுங்க. வாங்க, இன்றைக்கி எவ்வளோ கொப்பரை விற்பனைக்கு வந்துச்சு, எவ்வளோ விலைக்கு விற்றுதுன்னு பார்க்கலாமுங்க. இன்றைக்கி மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு மூட்டைங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சி மூட்டைங்க. அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா அன்சல்ஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம சல்ஃபர் போடாமல் வந்து கொப்பரையை வந்து இயற்கையாக வெயிலில் காய வைப்பாங்க. அந்த கொப்பரை வந்துங்க ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா ஐம்பத்தஞ்சு காசில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். முதல் தர கொப்பரைங்க, சல்ஃபர்லாம் போட்டிருப்பாங்க இதுலைங்க. ஆனால் பருப்பு திடமாக இருக்குங்க, தெளிவாக இருக்குங்க, சுருக்கெல்லாம் இருக்காதுங்க. முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி பன்னெண்டு ரூபா தொண்ணூறு காசில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு வரைக்கும். அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரைங்க ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு மூட்டைகள் விற்பனையாக இருந்ததுங்க. இதில் தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னாங்க இப்போ இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா அழுகல் பருப்புங்க, தூசு துப்போடு இருக்கிற பொடிசு பொடிசாக விழுந்துருக்குங்க, பொடி பொடியாக கிடக்குங்க அந்த பருப்பு, பருப்பு சீவலுங்க எல்லாமே வருங்க. இரண்டாம் தர கொப்பரையில் வந்து எல்லாமே வருங்க. எல்லா ரகத்துலையும் இந்த மண்டிக்கு தான் கொப்பரை வாங்கலாமுங்க. இல்லை இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாங்க இருபத்தி ஆறு ரூபா தொண்ணூத்தாறு காசில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினாறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த எடை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோங்க. மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க வர்ற புதன்கிழமை மணிக்கு வந்து கொப்பரை ஏலம் கிடையாதுங்க. தீபாவளியை முன்னிட்டு வந்து விடுமுறை அளிக்கப்படுதுங்க. அதனால் யாரும் கொப்பரை ஏலத்துக்கு வந்து கொப்பரையை கொண்டு வர வேண்டாங்க, வாங்குறதுக்கு யாரும் வர வேண்டாங்க. இந்த தகவலை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க வார வாரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் கொப்பரை ஏலம் நடக்கும், சனிக்கிழமையும் கொப்பரை ஏலம் நடக்குங்க. கொப்பரை ஏலத்துக்கு கொண்டு வர விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னதாகவே சாயங்காலம் நாலு மணிக்குள்ளே கொண்டு வரலாங்க. இல்லை அடுத்த நாள் காலையில் ஒரு ஏழு மணிக்குள்ளே கொண்டு வந்துருங்க. வியாபாரிகள் வந்துங்க அதிகபட்சமாக வந்து ஒரு மணிக்குள்ள வந்து விலையை குறித்து கொடுத்துருவானுங்க. புதன்கிழமைனா சனிக்கிழமைனாலும் சரிங்க, மதியம் ஒரு மணிக்குள்ள வந்து நீ விலையை குறித்து கொடுத்துருவானுங்க. இந்த தகவலை எல்லோரும் வந்து பயன்படுத்திக்கங்க. மேலும் யாருக்காவது கொப்பரை பல்காக வாங்கணுன்னா பெருந்துறை கூட்டுறவு சங்கத்துக்கு வாங்க, எல்லா வகையிலையும் கொப்பரை கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து நல்ல திடமான பருப்புல இருந்துங்க, இல்லை சுத்தமாக வந்து பொடி பொடியாக போட்டு தூசுது போடுற அத்தனை ப ரகமான பருப்புங்க கிடைக்குங்க. அழுகல் பருப்புங்க எல்லாமே கிடைக்குங்க. வாங்குறனாலும் சரிங்க, விற்கிறனாலும் சரிங்க, நேரில் வந்து எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.